நான் உங்கள் ஜாகிர். சிறிய முதலீட்டில் பெரிய வளர்ச்சி உள்ள ஏரியா தாங்க நம்ம மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டி. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூருக்கு வந்திருக்குங்க. ஒரு அருமையான அபரிவிதமான வளர்ச்சி உள்ள ஏரியா தான் மீஞ்சூர். இன்றைக்கி மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய திட்டங்கள் வந்துட்டு இருக்குது. புதிய சிபிஆர்ஆர் ரோடு, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேட்டலைட் சிட்டி, புதிய மெட்ரோவுடைய திட்டங்களும் மீஞ்சூரை நோக்கி வரதாக அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு வந்திருக்கேன். மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் டு ஒன்றரை கிலோமீட்டரில் புதிய சிபிஆர்ஆர் ரோடு போட்டுட்டு இருக்காங்க. அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம சேட்டலைட் சிட்டி அமைஞ்சிருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு பெரிய ஆதரவு இருக்குது. இதில் வந்து இருபத்தஞ்சி முப்பது பிளாட்ஸ் மட்டும் தான் இப்போ கையில் இருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டுற மாதிரி இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்குது. வாங்க, இதில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன அமைஞ்சிருக்குதுங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி உள்ள ஏரியாவில் ஒரு சூப்பர் இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மகளே, அதே சமயம் மீஞ்சூரை பற்றி ஒரு சின்னதாக ஒரு சில வார்த்தைகள், என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு பேக்ரவுண்டில் சொல்கிறேன். கொஞ்சம் விலாவரியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. இந்த ரோட்லேருந்து புதிதாக ஒரு புதிய ரோடு வந்து சிபிஆர்ஆர் ரோடுன்னு டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரோட்லேருந்து சரியாக வந்து ஹண்ட்ரட் மீட்டரில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக சிபிஆர்ஆர் ரோடு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு போட்டுட்ருக்காங்க. மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ்கள், இந்த மாதிரி வளர்ச்சிகள் நார்த்து சென்னையிலேயே இல்லை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீஞ்சூர் பஜாருங்க. மீஞ்சூர் பஜாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான பொருட்களும் கிடைக்கும். எல்லா விதமான காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அன்றாட தேவைக்கான எல்லாமே பேங்க் இருக்குது. உங்களுக்கு போக்குவரத்துக்கு ரயில் நிலையம் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, சினிமா தேட்டர் இருக்குது பொழுதுபோக்குக்கு. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைகள் இருக்குது, வசந்தன்கோ இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு மீஞ்சூர் பஜாரில் இருக்குது. கல்யாண மண்டபங்கள் இருக்குது. உங்களுடைய அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் நம்ம சைட்லேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டரில் மீஞ்சூர் பஜார் டச் பண்ணிடலாங்க. இதுதான் மீஞ்சூர் பஜார். நம்ம காலையில் வந்து அதிகாலையிலேயே வந்து வீடியோ எடுத்தனால உங்களுக்கு வந்து மீஞ்சூர் பஜார் வந்து ரொம்ப சாந்தமாகவும் அதே சமயம் வந்து மக்கள் நடமாட்டமும் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. இதே மதிய டைமு பீக் டைமில் எடுத்தோம்னா வீடியோவே எடுக்க முடியாது. அவ்வளோ மக்கள் நடமாட்டம் உள்ள ஏரியா தான் மீஞ்சூர். இந்த பரபரப்பாக பெரிய ரோட்லேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அதே சமயம் மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் ரோடுகளை வந்து அகலப்படுத்திட்டு வர்றாங்க. புதிதாக ரயில்வே ட்ராக் வந்து அந்த ரயிலோடைய பாலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேம்பாலங்களை உருவாக்கிட்டு வர்றாங்க.
வட சென்னையை பொறுத்த வரைக்கும் மீஞ்சூர்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ வரதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த மேம்பால வேலையும் நடந்துட்டு இருக்குது. பாருங்கள், நான் ரைட்டில் காட்டுவேன். இந்த மேம்பால வேலையும் ரயில் ரயில்வே மேம்பால வேலையும் உங்களுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த மேம்பாலம் வந்துட்டால் இன்னமும் டெவலப் ஆகும். ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், அந்த மேம்பாலத்துக்கான வேலைகள் ரோடுகளை அகலப்படுத்திட்டு வர்றாங்க. இந்த இடத்துலேருந்து சரியாக நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. இதுதாங்க புதிதாக போட்டுட்ருக்க சிபிஆர்ஆர் ரோடு. இந்த ரோட்லேருந்து சரியாக ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேகமாக உங்களுடைய சொத்தோடைய மதிப்பு கூடணுங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான அரிய வாய்ப்பு. வெறும் இருபத்தஞ்சு பிளாட் மட்டும்தான் நம்ம கைவசம் இருக்குதுங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பிளாட் போட்டு இப்போ கைவசம் வந்து ஒரு இருபத்தஞ்சு பிளாட் மட்டும் தான் இருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், ஆர்ச்சி தெரியுது. மகளே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் அழகான ஆர்ச் அமைச்சிருக்காங்க. ஒரு செக்யூரிட்டி ரூம் இருக்குது. இருபத்தி மூணு லட்ச ரூபாயில் தனி வீடுங்க. அறநூறு சதுரடியில் இருபத்தி மூணு லட்ச ரூபாயில் தனி வீடு. உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டை வந்து நல்லா அழகாக க்ளீன் பண்ணி கல் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பிளாட் கொண்ட இந்த வீட்டு மனையில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி அறுபது பிளாட் சோல்ட் ஆயிடுச்சுங்க. எல்லாமே ஆறுநூறு எட்நூறு சதுரடி கொண்ட அழகான வீட்டு மனைகள். இந்த பாருங்கள், நம்ம வந்து இந்த ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது பாருங்கள். இதுதான் புதிய சிபிஆர்ஆர் ரோடு. இந்த சிபிஆர்ஆர் ரோட்டுக்கும் நம்ம மனைக்கும் வந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர்லேருந்து இரநூறு மீட்டர் தான் வரும். எந்த ஏரியாவில் புது புது ரோடுகளும் அதே சமயம் புது புது திட்டங்களும் வருதோ அந்த ஏரியாவாகட்டும் அந்த இடமாகட்டும் வேகமான டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சிபிஆர்ஆர் ரோடு ஒர்க்கு நடந்துட்டு இருக்குது பாருங்கள். அந்த வீடியோலேயே நான் காட்டுறேன். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பக்கத்துலேயே வீடுகள் இருக்குமான்னு உங்களுக்கு ஒரு சின்னதாக சந்தேகங்கள் இருக்கலாம். இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பாருங்க, ஒட்டியே வீடுகள், நம்ம லேஅவுட்டை ஒட்டி வீடுகள் இருக்குது. அறநூறு சதுரடி நீங்கள் இடம் வாங்கினீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தாங்க வருது. சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி நூறுரூபா தான். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டு, அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உடனே வீடு கட்டி குடியேறதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. இன்றைக்கி ரீசேலில் இங்கே வந்து ப்ராப்பர்ட்டியே வந்து தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா வரைக்கும் போயிட்டுருக்குது. நம்ம ஒரு ஃப்ரெஷ் சேல் ப்ராப்பர்ட்டி, அதுவும் அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல சொத்தில் முதலீடு பண்ணக்கூடியவங்களுக்கு இது ஒரு அருமையான அரிய வாய்ப்பு.
மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய நிறுவனத்துடைய கார் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து அழைச்சிட்டு வருவாங்க. மீஞ்சூர் பஜார்லேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்ரு, ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றரை கிலோமீட்ரு, மார்க்கெட்டு எல்லாமே ஒன்றரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நந்தியம்பாக்கம் ஒன்றரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், என்று அன்புடன்.